வணக்கம், என் பேர் பேசுமணி. நான் முதல்ல என் குருவான உயர் திரு பொது உடைமை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவருக்கு நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். அவர் மூலியமாக கிடைச்ச இந்த அட்சய லக்கண பத்ததி மிகப்பெரிய பொக்கிஷம். நம்ம ஆசிரியர் அனைவருக்கும் நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவரை இந்த கிளாஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நான் பேசிக் கிளாஸ் படிச்சுட்ருக்கேன். கிளாஸ் ரொம்ப ரொம்ப புரியும் வகையில் எளிமையாக ஒவ்வொரு நி நிகழ்வுகளும் நம்மளுக்கு பதிவு வகையில் தான் நான் கிளாஸ் நடத்துனாங்க. கிளாஸில் இருக்கிற கேள்வி கேள்வி நேரம் பகுதியில் வந்து அனைவருக்குமே முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு ஒருத்தர் கேள்விக்கும் ரொம்ப எளிமையாக புரியும்படி பதில் சொல்லி இணை ஆசிரியருக்கு அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சாந்தகுமார் சார் அவர்களுக்கும், சத்யநாராயண சார் அவர்களுக்கும், உமா வெங்கட் மேம் அவர்களுக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கிளாஸ் ரொம்ப அருமையாக இருந்தது. அதில் அதில் இருக்கிற ஒரு அந்த அஞ்சு விதி கோல்டன் விதி, அதை பயன்படுத்தினாலே நம்ம ஜாதகம் எளிமையாக பலன் எடுத்தா ரொம்ப எளிமையாக இருக்குது. ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா பார்த்த உடனே ரொம்ப எளிமையாக பலன் எடுக்கிற வகையில் கிளாஸ் ரொம்ப சொல்லித்தராங்க. ரொம்ப முக்கியமாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டுன்னு சொல்லணும்னா அந்த ஆப்பு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. காலத்தை முன்னோக்கியும் பின்னோக்கியும் நிகழ்த்தி ரொம்ப அது அருமையான முறையில் எளிமையான முறையிலையும் நம்மளால் பலன் சொல்ல முடியுது. அதில் ரொம்ப அற்புதமானதுன்னா சாஃப்ட்வேர் தான் ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் என் கோச்சான வனிதாமணி மேமுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் எப்போ கேள்வி கேட்டாலும் எளிய புரிகிற அளவுக்கு புரியும் அளவுக்கு ரொம்ப எளிமையாக எனக்கு சொல்லிக் கொடுத்து என்னை வழி நடத்தி கொண்டு வராங்க. அந்த மேமுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.